بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اللهم صل على سيدنا محمد وعلى اله بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من انفق قبل الفتح واقاتل لذلك حقا حملوا من الذين انفقوا من بعد وقاتهم الله الحسنى والله بما تعملون خبير صدق الله, الله العظيم عن ابي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تصبوا اصحابي فوالذي نفسي بيده لو انفق احدكم مثل احد ذهبا ما بلغ مد احد ولا نصيبا او كما قال عليه الصلاه والسلام

ஒவ்வொரு நிமிடமும் நம்மை விட்டும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது நாம் எதை நோக்கி செல்கிறோமோ அது மறுமையினால் நம்மை நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறோம் அவரவர்களுக்கு முடிவு செய்யப்பட்ட நேரம் எல்லா குறிப்பிடப்பட்ட தவணை என்பதாக அல்ல சொல்லுவானே அந்த குறிப்பிடப்பட்ட தவணை அது எப்போது எங்கு எந்த நிலையில் என்பதை நாம் அறிய மாட்டோம் அதை நோக்கி நாம் விரைவாக போய் கொண்டிருக்கிறோம் அதற்கு அழகம் சொல்வாடில்

ஆக கண்ணிமைக்கு அல்லாஹ் நேரடியாகவே அதை நாம் மனதில் நிறுத்தியவர்களாக விட்ட காலங்களில் ஏற்பட்ட தவறுகளுக்கு நாம் தௌவா செய்கிறவர்களாக எந்திருக்கக்கூடிய காலம் அல்லாஹுக்கு பொருத்தமான நிலையில் கழிய வேண்டும் என்ற மன உறுதியோடு நாம் காலங்களை எதிர்நோக்க வேண்டும் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புகளை நசைபார்க்குவோம் கண்ணிமைக்கு அல்லாஹ் நிர்வாகியாகவே கடந்த வாரம் சஹாபார்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் சில விஷயங்களை பார்த்தோம் அல்லாஹ் மகானு தாரா நபிசல் அல்லாஹா அறிவாசல்ல அவர்களுக்கு உதவியாளர்களாக இந்த தீனி உலகத்தை நிலைநாட்டுவதற்கு சிறந்த உதவியாளர்களாக பாதுகாவலர்களாக அவர்கள் முறையில் செயல்படக்கூடிய ஒரு உண்மத்தை அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுத்தார் அல்லாஹ் தாரா தன்னுடைய நபியோர்களுக்கு தேர்ந்தெடுத்து அல்லாஹ் கொடுத்தார் صحابة ريح غير جناح صحابة ليس لقي الله قرآن محمد أو قاتل إنجيل الله في محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجيل كَزَرْعٍ اخرج شطره فازره فاستغلظ فاستوى على سُوَقِهِ يعجب الزرباء ان يقيض بهم الكفار وعد الله الذين امنوا وعملوا الصالحات منهم مغفره واجرا عظيما الله تعالى في معانا ملكه سعرات குரானிலும் அல்லா சுகானும் பற்றி சொல்லாமல் எந்த பக்கமும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு இடத்திலும் வைத்து தான் வசனங்களை ஒதுக்கிவிட்டு குரானை வழங்கவும் முடியாது சகாபாக்களை ஒதுக்கிவிட்டு ஹதீசை வழங்கவும் முடியாது வைத்து தான் இந்த தீமே இருக்கிறது கண்ணியாகவே சகாபாக்குடைய கண்யனுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் அது நம்முடைய акыதாவில் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய முக்கியமான கொள்கை ஸஹாபாக்களின் ஹதீபுளத்து இருக்கிறது. அதிலும் விசேஷமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதுல் ஸஹாபாக்களை சொல்லி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் அவங்களம் சொல்லி இருக்கிறார்கள். பது ஸஹாபாக்களுடைய போருக்குப் பின் அந்த 10 பேருக்கு தேர்க்கப் அந்த பதுல கலந்து கொண்ட ஸஹாபாக்களை அல்லாஹ் நோட்டம் விட்டான். அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிப்பு செய்தான் நீங்கள் இனி என்ன பேமலும் ஆசைத்தோம் இனி நீங்கள் என்ன வேணாலும் செய்து கொண்டீர்கள் உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்றா அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறீட்டான் பாவங்கள் முன்பின் அவன் மன்னிக்கப்படும் அளவிற்கு பத்து சகாபாட்டம் அந்த பதில் சமா பாத்திரங்களும் ஆமரஸ் சார்ந்தவர்களாக உலகத்திலேயே பெயர் சொல்லி நன்றாக சொல்லப்பட்ட பத்து சகாபாட்டம் ஒரே மதிசின் அபிசல்லல்லாஹ் அலீமர் செல்லம் பெயர்களை சுட்டி சொன்னார்கள் <applause> أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة وطلحة في الجنة والزبير في الجنة وعبد الرحمن بن عوف في الجنة وسعد بن أبي وقاص في الجنة وسعيد بن زيد في الجنة وعبيد أبو عبيد بن جراح رضي الله عنه مجمعين في الجنة

ادینوں کو لکھ پاہا گھنے میں کہ اللہ حضرت یا پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی جو ریک پٹھی قرآن پنویر وصلت لیل اللہ سے رب پیتے سبی دیکھنا اِذْ يَقُولُ لِسَاحُ بِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهُ مَعَنَا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم رہی اُتھر توڑا رہا ہے لنہ رہی نبوت کو منبع ہوں سرک رائے تردے

இந்த சனாரிகலுக்கு முன்பாக பெண்களில் அன்னை கதீஜா ரதியல்லாஹு தாலாஹா சீரவருகலில் அந்த அலி ரதியல்லாஹு அன்ஹு இப்போடியாக முன்னேஸ் பற்ற ஏற்றவர்கள் என்றால் ஆங்கரின் முதன்மையான இஸ்லாமை ஏற்றவர்கள் அந்த அபு بکر صدیق ரதியல்லாஹு தாலாஹா. கெதீக்கி அல்லாஹ்வுடைய ஆக்கிலே விமர்கள் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்ட இரண்டே நாள்கள் 12 நபர்கள் ایمان ஏற்றுக் கொண்டார்கள்.

சத்தியமான மார்க்கத்தை கொண்டு வந்தவர் அதை உண்மைப்படுத்தி இவர்கள் அல்லாஹை பயப்படக்கூடிய முத்தகங்கள் உள்ளவர்கள் இருப்பதாக நபிசல்லா அலிசலாம் அவர்களையும் அவர்களையும் சுட்டிக்காட்டுகிறார் சித்தீர் என்ற பெயர் வந்தது எப்படி அல்லாஹ் அவருடைய பேர் அப்துல் ரஹ்மான் என்று சொன்னார் சித்தீர் என்பது உடனடியாக உண்மைப்படுத்திய ஆராய்ந்து பார்க்காமல் விசாரிக்காமல்

இதை நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொண்டு அந்த சந்தர்ப்பத்தில் அது தமுபக்கர் சித்திக்கிறது எல்லா மாணவர்கள் மக்காவில் இல்லை அவர்கள் வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்றிருந்தார்கள் அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் கொலைசிகள் வரட்டும் அபுபக்கர் இப்பொழுது இவர் இம்மானை மறுப்பதற்கு இஸ்லாத்தை மறுப்பதற்கு முகமது சல்லா இஸ்லாமுடைய மறுப்பதற்கு இது நல்ல தருணம் என்பதாக நினைத்து அபுபக்கர் சித்திக்கிறது எல்லா உத்தாரமும் வருகை எதிர்பார்த்தார்கள் அபுபக்கருடைய எல்லாருக்கான வந்ததுமே

அப்படி என்று சொன்னால் அது சத்தியம்தான் அவர்கள் போய் வருவது உள்ளவன் அவர்கள் அழைத்து சென்று வருவதற்கு அல்லாஹ் வல்லமை படைத்தவன் என்று சொல்லி அந்த அவர்களுக்கு சித்தி என்று சொல்லப்பட்ட உடனடியாக உண்மைப்படுத்தியவர் இப்படி எல்லா கட்டங்களிலும் அது தமிழ் மக்கள் சித்திக்கிறது எல்லார்கள் குறிப்பாக எதிரில் சென்ற சமயத்தில் எல்லாரும் அக்காவை விட்டு நடிசன் அனுமதி பெற்றவர்களாக

அந்த இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த கொலைசியில் அதுவரை தேடி அந்த சந்தர்ப்பத்தில் அபுபோக்கர் எல்லா எல்லார்கள் அச்சம் கொண்டவர்களாக அல்லாவை தூதருக்கு ஏதும் ஆபத்து வந்துவிடும் என்று அங்கீவர்களாக யார் சூழல்லா

நாங்கள் அபுபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களோடு சொர்க்கத் மஹ்ஷரில் எழுந்திருக்கும் பொழுது சேர்ந்து எழுந்திருப்போம் என்று அவர்களை பற்றி ஸலாஹித்து சொன்னார்கள் இப்படி எல்லா நிலையிலும் அது அபுபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சிறப்பை நம்முடைய உள்ளத்தில் நிரப்பினார் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த அபுபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஒரு பேச்சிலே பேச்சு வார்த்தை முத்தி இருவர்களுக்கும் மோதல்

தங்களுக்கு இடையில் சங்கடங்கள் ஏற்பட்டால் ஒரு ஒரு மன்னிப்பதற்காக இறங்கி போவதும் சாபாட்டு உன்னதமான தன்மையாக இருந்தது மனிதன் என்ற அடிப்படையில் சண்டை சத்திரங்கள் வருவது சதவந்தான் கோவதாமல் ஏற்படலாம் ஆனால் இறங்கி மன்னிப்புகளை கேட்பது உயர்ந்த அந்தஸ்திற்குரியது யார் இறங்கி மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறார் உங்களது எல்லா காரணம் நேராக மதுரை சிறு சபைக்கு வருகிறார்கள் அங்குதான் அவர்கள் இருப்பார்கள் நபி குறித்துக் கொண்டவர்களாக வருகிறார்கள் கோபத்தால் சிவந்து காணப்பட்டது அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள் யார சொல்லலாம் நான் தான் இங்கே தவறு செய்துவிட்டேன் என்னால தான் பிரச்சனை வந்தது நாங்கள் கோபப்பட்டு விடாதீர்கள் உணர்வீர்கள் அவர்கள் மன்னித்து விடுங்கள் என்ற கருத்திலே அவ்வளோ தராமர் நான் முழந்தாட்டவர்களாக எடுத்துச் சொன்ன சமயத்தில் நபி சமயத்திலே அறிவு செல்லவர் சொன்னார்கள் சாபாக்களுக்கு உணர்த்தினார்கள் நீங்கள் ஆரம்ப காலத்தில் என்னை உடனே ஏற்பதற்கு யோசிப்பீர்கள் சிலர் பொய்படுத்தீர்கள் என்னை நபி என்று ஏற்ற மறுத்தீர்கள் ஆனால் எந்த யோசனையும் இல்லாமல் எப்படிப்பட்ட கட்டணம் அதில் எனக்கு எவ்வளவு பெரிய எதிர்பார்கள் என்ற சமயத்திலே உடனடியாக எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் அபு பக்கர் ரவி அல்லாஹு தன்னுடைய உயிராலும் பொருளாலும் எல்லா வகையான உதவியும் செய்தவர்கள் இவர்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டீர்களா இவர்களால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா எனக்காக இவரை விட்டு விடுங்கள் என்பதாக நபி செல்லாம் அறிவு செல்லும் அது தமிழ் மக்கள் சித்தீக்கிறது எல்லாம் தராம் அவர்களுக்காக மன்னிப்பு

ೇ ಇಪ್ರಹಿರಲ್ಲರಡಿಯಾಗಲೇ ಇವರು அடுத்த ஹலீஃபா யார் என்ற பிரச்சனை வரக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது உமத்திலே அன்சாரிகள் மகாஜிர்கள் என்பதாக மக்காவாசிகள் தனியாகவும் மகாஜிர்கள் தனியாகவும் இருவராக பிரியக்கூடிய அந்த கட்டத்தில் அது பிரபுக்கள் செல்லிக்கிறது எல்லாரும் தராமல் மனை போன்ற உறுதி கொண்டவர்களாக நின்று உம்மத்து பிளவுபடாமல் பாதுகாத்தார்கள் இணைத்து வைத்தார்கள் ஆனால் அவர்கள் தான் ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்கள் இவர்களை வைத்துத்தான்

அவருடைய மிம்பல்களிலே ஷியா அவருடைய விம்பல்களிலே ஒவ்வொரு ஜும்மாவிடும் இரண்டு ஹலீஃபாக்களையும் திட்டுவது அவர்களை சவிப்பது அவருடைய இஃபாதர்கிறதில் ஒன்றாக ஆரம்பிக்கிறது இதை நான் நன்றாக உள்ள வேண்டும் அதன் காரணமாக அவர்களுடைய முதல் எதிரிகளாக இந்த உலகத்தில் இருப்பது யூதர்கள் அல்ல அவருடைய முதல் எதிரிகள் அரசு ஜமாத் என்று சொல்லப்படக்கூடிய முஸ்லிம்கள் தான் நினைவிக்கு அல்லாஹ் நல்லபடியாகிறது எதனால் தான் நம்முடைய உலமாக்கள் சொன்னார்கள் நம்முடைய ஒவ்வொரு ஜும்மாவினும்

அவருடைய மகனார் கேட்டார்கள் ஐயும் நாசே சை அந்த ரசூல் இல்லாத சொல்லலாம் சொல்லலாம் அல்லாஹுவை திருத்துவதற்கு பிறகு இந்த உண்மத்தில் ஆக மனிதர் யார் என்று கேட்டார் அதிலிருந்து எல்லாம் சொன்னார்கள் அபு பக்கர் வாழ்வான் என்று சொன்னார்கள் அவர்கள் நினைத்தார்கள் தன்னை பற்றி தான் சொல்வார்கள் ஆனால் அலிரதி எல்லாம் சொன்னார்கள் அபு பக்கர் என்பதால் அடுத்தது யார் என்று கேட்டார்கள் இரண்டாவதாவது அலிரதி எல்லாம் வருவார்களோ என்று மகன் கேட்கிறார்கள் ரொம்ப ரதி எல்லாம் என்று சொன்னார் அவரே சொல்கிறார் முகமது சொல்கிறார்கள் நான் நினைத்தேன் இந்த இடத்தில் வேறு உஸ்மான் ரதி அல்லாஹ் அவர்களை சொல்லி விடுவார்களோ என்று நினைத்து தாங்கள் தானே அடுத்த அந்தஸ்து என்று கேட்ட பொழுது நான் ஒரு சாதாரண முஸ்லீம்கள் ஒருவதான் என்பதாக தன்னை பற்றி சாதாரணமாக சொன்னார் என்னை வைத்து யாராவது உமளி விட சிறப்பானவர் என்று சொல்லி மிகைப்படுத்தி உண்டு நினைப்பாரோ அவருக்கு நான் எட்டு கட்டியவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுமோ அந்த ஹத்தை நான் கொடுப்பேன் என்பதாக சொன்னார்கள் ஆக ஷியாக்களுடைய கொள்கையிலே இருப்பவர்கள் அப்படி எல்லார்தான் சஹாபாக்கள் நம்முடைய இமான்கள் ஆகவே கண்ணிக்கு அல்லாஹ் அவரே நாம் இந்த தருணத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் நாம் சில விதிரகமான அரசியல் விஷயங்களை வைத்து அவர்கள் செய்யக்கூடிய எப்படி வேறு நாடுகள் முஸ்லிம்களுக்கு உதவி செய்தால் அவர்களை பாராட்டுவோம் அந்த அடிப்படையில் அரசியல் அடிப்படையில் அவர்களை நாம் பாராட்டலாமே தவிர மற்றபடி சரியத்துறை அடிப்படையில்

கூட நமக்கு இடையே கருத்து வேறுபாடு கிடையாது ஹஜ் செய்வதிலும் கருத்து வேறுபாடு கிடையாது நோவுடைய மதத்திலும் கருத்து வேறுபாடு கிடையாது ஆனால் என்று சொல்லப்படக்கூடிய உட்பிரிவு சட்டங்களில் தக்வீர் கட்டின் சலாம் கொடுக்கிற ஏராளமான மசாயிகள் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அது சகாபாக்கள் காலத்திலிருந்து இருக்கிறது அதை வைத்து நாம் பிளவுபடக்கூடாது அதை வைத்து ஒருவரையும் வழிகிட்டு வருகிறது நாம் பேசிக்கொள்ளக் கூடாது நாம் இந்த விஷயத்தில் ஒன்றுபட்டவர்களாக இருப்பதனால் நம்முடைய உள்ளத்தில் ஒருவரின் ஒரு அன்பு உண்டாக வேண்டும் நேசம் உண்டாக வேண்டும் அடுத்தவரை பற்றி நல்ல அபிப்பிராயங்கள் கொண்டு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் நாம் இந்த விஷயத்தில் கடைசி காலத்தில் இருக்கிறோம் இது நாம் அறியாமையினால் சகாபாக்குடைய சிறப்பு கூறி காரணமாக இன்று சில பேர் வரலாறுகளை சொல்லுகிறோம் என்ற அடிப்படையில் அனுமதி எல்லாம் தரான் அவர்களின் குறையாக நம்மை சார்ந்தவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சில வாலிபர்கள் தவறாக புரிந்து கொண்டு அழிவதையெல்லாம் மாவியாரதை எல்லாம் அவர்கள் ஏற்பட்ட போர்களை வைத்து தவறாக இன்று சித்தரிக்கப்படுகிறது நாம் கவனமாக இருக்க வேண்டும் அல்லா சுபகான மார்க்கத்தை சரியாக புரிந்து நடப்பதற்கு தோஃபி செய்வானாக சகாபாக்களை பற்றி நல்ல எண்ணங்கள் நம் உள்ளத்தில் அல்லாஹ் பிறக்க செய்வானாக அவர்களை பற்றி எந்த தவறான எண்ணங்களும் குரோதங்களும் கசடுகளும் வந்துவிடாமல் அல்லாஹ் நம் உள்ளங்களை பாதுகாப்பானாக நாம் என் வாசல் அவர்கள் நிகழ்ந்து இல்லாத ஒரு நாடு அஸ்லாம் வலைக்கம்